பெருந்துறை அருகே மகளிர் சுய உதவிக் குழுவின் பெயரில் கடன் பெற்று பல லட்சம் ரூபாய் மோசடி செய்தோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு பாதிக்கப்பட்டவர்கள் அங்கு சாலை மறியல் போராட்டத்தில் இறங்கினர். ஈரோடு மாவட்டம் நல்லாம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஜோதி, சத்யா, பிரபு ஆகியோர் சர்வோத்ரா வாழ்வாதார வளர்ச்சி மையம் என்ற பெயரில் தொண்டு நிறுவனத்தை நடத்தி வருகின்றனர். அந்த நிறுவனம் சார்பில் சுமார் 100 மகளிர் சுய உதவி குழுக்களை அமைத்து வங்கிகளில் தலா 2 லட்சம் ரூபாய் வீதம் கடன் வாங்கிவிட்டு ஒவ்வொரு குழுவுக்கும் 80,000 ரூபாய் மட்டுமே கொடுத்ததாக தெரிகிறது. 80,000 ரூபாய் கடனை செலுத்திய பிறகும் வங்கிகள் மீத தொகையை அந்த குழுக்களிடமே கேட்டபோது தொண்டு நிறுவனம் செய்த மோசடி தெரிய வந்தது. அதையடுத்து பாதிக்கப்பட்ட உறுப்பினர்கள் தொண்டு நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கேட்டு அங்கு சாலை மறியல் போராட்டத்தில் இறங்கினர்.
நாங்கெல்லாம் அப்புறம் நான் தற்கொலை தான் பண்ணிக்கணும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது. எல்லாரும் கஷ்ட ஜீவனுங்க. அதனாலதான் நாங்க லோன் வாங்கி பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். இப்படி சொன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? திரும்பி நீங்க கட்டிதான் ஆகணும், இதெல்லாம் இல்லைன்னா உங்களுக்கு எல்லாமே யாருமே நீங்க பேங்க்ல லோன் வாங்க முடியாது, எந்த பேங்க்லயும் வாங்க முடியாது அப்படின்னு இவர் மிரட்டுறாரு.
நாங்க என்னங்கிறோம்னா மேனேஜரை அவங்கள வசூல் பண்ணிட்டு போனீங்களா அத்தனை பேர்த்தையும் வர சொல்லுங்க. நீங்க வந்து வர சொல்லுங்க, நோட்டீஸ் விட்டா நாங்க எதுக்கு வர்றோம்? அவங்க மேல கடன் நோட்டீஸ் அனுப்புங்க, அப்பதான் நாங்களும் கட்டுவோங்கிறோம். நீங்க கட்டியே தான் ஆகணும், இல்லைன்னா உங்களுக்கு எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா புருஷனை உங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு எங்களை மிரட்டுறாங்க சார். கலெக்டர் கேட்டு மனு கொடுத்து எங்களை இந்த கடன்ல இருந்து என்ன பிரச்சனையில தள்ளுபடி பண்றீங்க அப்படின்னு கேட்டுட்டு போறதுக்கு வந்திருக்கிறோங்க.
தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து மறியல் கைவிடப்பட்டது.